என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி கருணைக்கிழங்கு குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். இது வந்து பிடி கருணைன்னு சொல்லுவாங்க, கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து நம்ம நமக்கும் அதாவது மக்குன்னு சொல்லுவாங்க, பிக்கும் கையெல்லாம் சாப்பிட்டாலும் நாக்கெல்லாம் பிக்குங்க. அந்த பிப்பு போகிறதுக்கு வந்து நம்ம இது நல்லா தண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிடுறேங்க. கழுவிட்டு தண்ணியில் போட்டு இதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. இந்த மூணு கிழங்கு தேவையான இந்த அளவு புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பும் புளியும் போட்டு நம்ம வேக வைக்கும்போது அதனுடைய அந்த கிழங்குல இருக்கிற நமைச்சல் வந்து போயிருங்க. அது பிக்கிற தன்மை, அரிப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதுக்காக தான் நம்ம அந்த புளியும் உப்பும் போடுறோம். இதை போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா கிழங்கு வெந்துருச்சுங்க. இதுமாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதை தோல் எடுத்துட்டு இந்த கிழங்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணுங்க. இப்போ புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸு புளி ஊற வச்சுருக்கிறேன். அவ லெமன் சைஸ் இருந்தால் போதும். இந்த புளியும் கரைச்சிக்கலாங்க. கரைச்சிக்கிட்டு நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் மட்டும் இன்றைக்கி போட்டேன், சின்ன வெங்காயம் இல்லை அதனால். அப்புறம் க க கறிவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கிறேன். கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன், வீட்டு மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன். அவ்வளோதாங்க. இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டுங்க. இந்த புளியில் இந்த தக்காளி, அப்புறம் இந்த எல்லாம் எல்லா தூளும், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கரைச்சிக்கலாங்க. இந்த தக்காளி பழத்தை நல்லா கையாலேயே நல்லா கரைச்சிக்குங்க. எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கரைச்சிக்கங்க. இப்போ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேங்க. ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா புளிக்குழம்புனா நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வெந்தயமும் ஜீரகமும் போட்டுக்கலாங்க. ஜீரகமும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயத்து கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்குங்க. வதக்கினோடனே இப்போ நம்ம எல்லாம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இந்த கலவையை அப்படியே ஊற்றிடலாங்க. இப்போ இதில் நம்ம நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வந்து ஓரளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. ஏன்னா நான் சட்டியில் வைக்கிறதுனால தண்ணி வந்து அதிகமாக இழுக்காது. நீங்கள் வேறு வாணலியில் வச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் இழுக்கும், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சட்டியில் வச்சிங்கன்னா அளவாக ஊற்றுங்க, தண்ணி வந்து சீக்கிரமாக இழுக்காது. இப்போ நம்ம வெங்காயம் வேகிறதுக்கு மட்டும் உப்பு போட்டோம். இப்போ நம்ம வந்து திரும்ப நம்ம உப்பு உரப்பெல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டு இதை கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ நான் நாலு பல் பூண்டு சொல்ல மறந்துட்டேங்க. இப்போ இந்த நாலு பல் பூண்டை வந்து இப்போ தட்டி போட்டுடலாங்க. வெங்காயம் வதக்கிறப்பவும் போடலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ போட்டோம்னா நமக்கு இது கூட பிடிச்சி வேகும்போது, வதக்காமல் வேகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்தளவு புளி வந்து நல்லா ஓரளவுக்கு திக்னஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த கருணைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அப்போ அதை போட்டுக்கலாம். போட்டு இந்த கிழங்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் இந்த புளிப்பு, இனிப்பு, சாரி க காரம் இதெல்லாம் பிடிச்சி நல்லா வேகட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேகட்டும். அப்புறம் நம்ம பார்க்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கடைசியாக கறிவேப்பிலை மட்டும் போட்டு விட்டுறலாங்க. ஏன்னா புளிக்குழம்பு கடைசியாக கறிவேப்பிலை போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் குழம்பு நல்லா எண்ணெயெல்லாம் பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாங்க. அதை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். நம்ம வந்து இதில் நீங்கள் வந்து தேங்காய் போட்டு அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாங்க. ஆனால் அது தேங்காய் போட்டு ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டு. தேங்காய் போடாமல் இப்படி வச்சிங்கன்னா இது ரெண்டு நாள் இருந்தால் கூட கெட்டு போகாது. நமக்கு பிடி கருணைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து கூட நம்ம சாப்பிட்லாம். இதில் வந்து கால்சியம் இருக்குது, அயர்ன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இதை வந்து வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இதை நீங்கள் கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. பைல்ஸ் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது சரியாகுங்க. வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எந்த விதமான பிரச்சனையும் வராது, நல்லாயிருக்கும். உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது நீங்கள் பல பழைய கிழங்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பழசு கிழங்கு பழசாக இருக்குதுன்னு வாங்கிட்டு வராமல் வந்துடாதீங்க. இது கிழங்கு பழசாகத்தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சட்டியில் வச்சதுனால இன்னும் கொதிச்சிட்டே இருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆனால் கூட இது இப்படியே கொதிச்சிட்டே தாங்க இருக்கும். இந்த அளவுகள் படியே நீங்களும் இதே மாதிரி நான் எப்படி சொன்னால் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.